அப்பாவை விட அழகாக இருக்க மகன் நடிகர்களை பற்றியும், மகனை விட அழகாக இருக்க அப்பா நடிகர்களை பற்றியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். நடிகர் முத்துராமனை விட அவர் மகன் நடிகர் கார்த்திக் அழகாக இருக்கார். நடிகர் சிவகுமாரை விட அவர் மகன் நடிகர் சூர்யா அழகாக இருக்கார். நடிகர் நாகேஷை விட அவர் மகன் நடிகர் ஆனந்த்ராஜ் அழகாக இருக்கார். நடிகர் டி ராஜேந்தரை விட அவர் மகன் நடிகர் சிலம்பரசன் அழகாக இருக்கார். நடிகர் பாக்யராஜை விட அவர் மகன் நடிகர் சாந்தனு அழகாக இருக்கார். நடிகர் தியாகராஜனை விட அவர் மகன் நடிகர் பிரசாந்த் அழகாக இருக்கார். நடிகர் பாண்டியராஜனை விட அவர் மகன் நடிகர் பிருத்வி அழகாக இருக்கார். நடிகர் முரளியை விட அவர் மகன் நடிகர் அதர்வா அழகாக இருக்கார். நடிகர் விக்ரமை விட அவர் மகன் நடிகர் துருவ் அழகாக இருக்கார். பாலிவுட் நடிகர் ராகேஷ் ரோஷனை விட அவர் மகன் நடிகர் ரித்திக் ரோஷன் அழகாக இருக்கார். மலையாள நடிகர் சுகுமாரனை விட அவர் மகன் நடிகர் பிருத்திவிராஜ் அழகாக இருக்கார். மலையாள நடிகர் மம்முட்டியை விட அவர் மகன் நடிகர் துல்கர் சல்மான் அழகாக இருக்கார். மலையாள நடிகர் ஜெயராமை விட அவர் மகன் நடிகர் காளிதாஸ் அழகாக இருக்கார். தெலுங்கு நடிகர் ஹரிகிருஷ்ணாவை விட அவர் மகன் நடிகர் கல்யாண்ராம் அழகாக இருக்கார். கன்னட நடிகர் அம்பரீஷை விட அவர் மகன் நடிகர் அபிஷேக் அம்பரீஷ் அழகாக இருக்கார். நடிகர் அருண் விஜயை விட அவர் அப்பா நடிகர் விஜயகுமார் அழகாக இருக்கார். நடிகர் சண்முக பாண்டியனை விட அவங்க அப்பா நடிகர் விஜயகாந்த் அழகாக இருக்கார். நடிகர் விக்ரம் பிரபுவை விட அவங்க அப்பா நடிகர் பிரபு கணேசன் அழகாக இருக்கார். நடிகர் சிபிராஜை விட அவங்க அப்பா நடிகர் சத்யராஜ் அழகாக இருக்கார். நடிகர் சன்னி தியோல், நடிகர் பாபி தியோலை விட அவங்க அப்பா நடிகர் தர்மேந்திரா அழகாக இருக்கார். நடிகர் அக்ஷய் கண்ணாவை விட அவங்க அப்பா நடிகர் வினோத் கண்ணா அழகாக இருக்கார். நடிகர் பிரணவ் மோகன்லாலை விட அவர் அப்பா நடிகர் மோகன்லால் அழகாக இருக்கார். நடிகர் ராம்சரனை விட அவங்க அப்பா நடிகர் சிரஞ்சீவி அழகாக இருக்கார். நடிகர் நாக சைதன்யா, நடிகர் அகில் அவங்கள விட அவங்க அப்பா நடிகர் நாகார்ஜுனா அழகாக இருக்கார்.